குடும்பத்தோட இன்னைக்கு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். நாங்க எப்பயுமே ஃபேமிலியா வந்தோம் அப்படின்னா பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போகவே மாட்டோம். எனக்கு எப்படி கையேந்தி பவன் பிடிச்சிருக்குதோ அதே மாதிரி தான் என் ஒய்ஃபுக்குமே. மாசத்துக்கு ஒரு டைம் வீட்டுக்கு சாப்பாடு பார்சல் வாங்கணும் அப்படின்னா நான் இந்த கடைக்கு தான் வருவேன். ஸோ நாங்க இன்னைக்கு ஃபேமிலியா பர்ச்சேஸ்க்கு வெளியே கிளம்பிட்டு இருக்கோம். வெளியே கிளம்பும் போது சாப்பாடு செய்ய நேரம் கிடையாது. அதனால இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்க மூணு பேருமே இந்த கடைக்கு வந்துட்டோம். ஆக்சுவலா நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு இந்த கடையோட டேஸ்ட் ரொம்பவும் பிடிச்சிருச்சு போல. எப்பவுமே அவங்க பொறுமையா தான் சாப்பிடுவாங்க. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஒய்ஃப் ரெகுலரா ஒரு நாலு தோசை சாப்பிடுவாங்க. இந்த கடையில ரெண்டு தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிட்டாங்க. எங்க ஏரியால இட்லி தோசைக்கு மட்டன் குருமா கொடுக்கறது இவங்க மட்டும்தான். வீட்டுல சாப்பிட டைம் கிடைக்கல அப்படின்னா நான் இந்த ஹோட்டல்ல தான் சாப்பிடுவேன். இன்னைக்கு நாங்க முட்டை ரோஸ்ட், ஃபுல் ஃபாயில் தோசை, இட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியா நாங்க சாப்பிட்டோம். அவங்க கொடுக்குற முட்டை ரோஸ்ட்டும் மட்டன் குருமாவும் வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.